ஏனே எனக்கு என்ன கல்யாண ஊர்வலம் நடத்துறீங்க?
ஊர்வலம் விடுற நேரம் வந்தாச்சு இல்ல, அதான் ஒத்திக்கு பாத்துக்கிட்டு இருக்கோம்.
வண்டியை வித்துறதுனால விற்க மாட்டேங்கிறீங்க, மானத்தை வாங்குறீங்க.
அது என்ன தம்பி அப்படி சொல்லிவிட்ட?
ஆ,
இந்த காரை யார் யார் வச்சிருந்தாங்க தெரியுமில்ல?
யார் யாரு?
மாந்துர மகாராஜா வச்சிருந்தாரு, அந்த திருவனந்தபுரம் ஐனஸ் வச்சிருந்தாரு, ஹைதராபாத் நிஜாம் வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு மந்திரி வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் சினிமா கவர்ச்சி நடிகை சொப்பன சுந்தரி வச்சிருந்தா, அதுக்கப்புறம் இந்த காரை நம்ம வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
யார பார்த்து இந்த கேள்வி கேட்கிற?
ஏன் அடிச்சீங்க?
ஏன் அடிச்சனா? அவன் என்ன கேள்வி கேட்டான்? ஏண்டா என்ன பார்த்து ஏன்டா இந்த கேள்வி கேட்டா? சொல்றா. அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா? சொல்றா. ஐயோ
ஐயோ,
ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
ஏனே அவனை அடிச்சுட்டே இருக்கீங்க? அப்படி என்ன கேட்டான்?
என்ன கேட்டானா? காரை நம்ம வச்சிருக்கிறோம், இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறான். அவளை யார் யார் வச்சிருக்காங்கன்னு கணக்கு எடுக்கிறதா என் வேலை? இல்ல இதுக்கு முன்னால் நான் அந்த வேலை பார்த்துட்டு இருந்தேனா? ஒரு வித்வானை பார்த்து கேட்கிற கேள்வி ஐயா இது. ஆறு கேட்கறதையும் கேட்டு போட்டு நயா பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி நிக்கிறான். சொல்றான்.
அண்ணே அதை விட்டு தொலைங்க அண்ணே, முதல்ல வண்டியை சரி பண்ணுங்க.
என்னத்தை சரி பண்றது? பெட்ரோல் விலை ஏறி போச்சேன்னு மண்ணெண்ணெய் ஊத்துன, மண்ணெண்ணெய் விலையும் ஏறி போச்சேன்னு குருடாயில் ஊத்துன. இப்ப எந்த ஆயில்ல ஓடுதுன்னு அதுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. அட அதெல்லாம் இருந்து நம்ம ஏன் கார் வச்சிருக்கோம்னா இப்படி எல்லாம் ஒரு பந்தா வேணும்பா. இந்தியாவிலேயே ஏன் நம்ம வேர்ல்டுலேயே கார் வச்சிருக்கிற கரகாட்ட கோஷ்டியா அது நம்ம கோஷ்டி தானே.
அதுவும் அம்பாசிடர் காரு.
என்னது அம்பாசிடர் காரா இவ்வளவு நீளமா இருக்கு?
அப்ப லாரி.
லாரியா?
ஐயோ அடிக்கிறாரே, ஐயோ அடிக்கிறாரே.
புறாவன பெரிய கழுத வரைக்கும் சொல்லுவான் பாத்துக்க.
பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம். பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
டேய், ஏன்டா இந்த வண்டியை பார்த்து பேர்ச்சம்பழம் பேர்ச்சம்பழம் கத்துற? இந்த வண்டி என்ன பேர்ச்சம்பழத்துக்கு போடுற மாதிரியாடா இருக்கு? என்ன கிண்டலா? மூஞ்சிலே குத்துவேன்.
அட நீங்க ஒண்ணு, நான் என்ன கிண்டல் பண்ண போறேன்? நான் வியாபாரினே.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போட.
அண்ணே பேரிச்சம்பழம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுனே,
அதுக்காக பேர்ச்சம்பழத்துக்கு காரை போடலாங்கிறியா? ஆப்டால் ரெண்டு பேர்ச்சம்பழத்துக்கு இவ்வளவு காஸ்ட்லி காரை போடலாங்கிற, அதுக்கு இவங்கிட்ட தள்ளி விட்டுலாங்கிறியா?
தள்ள முடியலண்ணே. உங்க
ஏன்டா
என்னண்ணே வந்த இடத்த சலமலை பண்ணிக்கிட்டு நீ போப்பா.
பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
போயிரு, ஆடும் போயிரு.
நீ போப்பா. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
ஏய் நாதஸ்,
அண்ணே இந்த வந்துட்டேண்ணே. என்னண்ணே கூப்பிட்டீங்களா அண்ணே?
இந்தா ஒரு ரூபா, போய் ரெண்டு பழம் வாங்கிட்டு வா.
ரஸ்தாலியா பூ பழமா?
ஏதாவது வாங்கிட்டு வா போடா.
ரெண்டு பழம். கடைக்காரர, எங்க அண்ணன் பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
உங்க அண்ணன் கலெக்டரா? காசை கொடுத்தா எவ்வளவு கண்ணா கொடுப்பையா?
சரி, ரெண்டு பழம் என்ன விலை?
ரூபாய்க்கு ரெண்டு.
ரெண்டு ஒரு ரூபா.
யோ, ரூபாய்க்கு ரெண்டுயா?
ரெண்டு ஒரு ரூபா.
ரூபாய்க்கு ரெண்டு.
ரெண்டு ஒரு ரூபா.
உன் கூட தலைவலியா? காசை கூட நீயே பிச்சுக்க.
இந்தாங்கண்ணே
என்ன இது?
பழம்
நான் உங்ககிட்ட எத்தனை வாங்கிட்டு வர சொன்னேன்?
ரெண்டு.
ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
டேய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கிட்டு வர சொன்னீங்க.
எவ்வளவு கொடுத்த?
ஒரு ரூபா.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ரெண்டு பழம்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
ஏய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கி சொன்னீங்க.
எத்தனை பழம்?
ரெண்டு பழம்.
நான் உங்ககிட்ட எவ்வளவு கொடுத்தேன்?
ஒரு ரூபா.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ரெண்டு பழம்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
என்ன என்ன அவன்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு? அவன் நம்ம செட்டு.
என்ன நம்ம செட்டு? பெரிய சேவிங் செட்டு. அவன் என்ன செஞ்சிருக்கான்?
என்ன செஞ்சா?
நீ கேள். ஏய் உட்கார்றா. தம்பி, ஒரு ரூபாய் கொடுத்து ரெண்டு பழம் வாங்கிட்டு சொன்னேன். ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க? நீயே கேள்.
இதுக்கு போய் அவன்கிட்ட சண்டை போட்டா அவன் எப்படி சொல்லுவான்? கண்ணு, அண்ணன் உன்னை என்ன வாங்கிட்டு வர சொன்னாரு?
பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
எவ்வளவு கொடுத்தாரு?
ஒரு ரூபா கொடுத்தாரு.
எத்தனை பழம் வாங்கிட்டு வர சொன்னாரு?
ரெண்டு பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
ரெண்டு பழம் வாங்கிட்டு வர சொன்னாருல்ல, நீ வாங்கிட்டு வந்ததுல ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொரு பழம் எங்க இருக்கு?
அட இன்னொன்னு தாங்க இது.
அடே
அண்ணே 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 சொன்னா கேளுங்க.
டேய்
என்ன எங்க சண்டை? என்ன எங்க சண்டை?
ஒண்ணு இல்லக்கா, அண்ணன் ஒரு ரூபா கொடுத்து ரெண்டு பழம் வாங்கிட்டு சொல்லிருக்காரு. ஒண்ணு வாங்கிட்டு கையில கொடுத்துட்டாரு, இன்னொன்னு எங்கன்னா அதுவும் இதாங்கிறாரு. நீயே கேளுக்கா.
இந்தா உன்கிட்ட எத்தனை ரூபா கொடுத்தாரு?
ஒரு ரூபா கொடுத்தாரு.
என்ன வாங்க சொல்லி?
பழம் வாங்க சொன்னாரு.
எத்தனை வாங்கினியாளா?
ரெண்டு வாங்கினே.
ஒண்ணு இந்தா இவர்கிட்ட இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாமா இது.
அடே மறுபடியும் மறுபடியும் அதே சொல்றான்டா.
இந்த சத்தம் போட்டு அசிங்கம் பண்ணாதியா. ஒரு பழத்துக்கு இவ்ளோ பெரிய சண்டையா?
ஏய், என்ன பழத்தை சாதாரணமா சொல்லிட்டேன்? பழம் தாண்டி பெரிய விஷயம். ஒரு பழத்தால பரமசிவம் குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு ஒண்ணு பழனிக்கு போயிருச்சு. அது மாம்பழம், இது வாழைப்பழம். ஆனா பிரச்சனை எல்லாம் ஒண்ணுதான். விடுங்க, நீங்க விடுங்க. ஏய் படங்க, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கிட்டு சொன்னீங்க.
எத்தனை?
ரெண்டு.
நான் எவ்வளவு கொடுத்தேன்?
ஒரு ரூபா கொடுத்தீங்க.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ரெண்டு பழம்.
கடைக்காரர்கிட்ட போய் கேட்டியா?
கேட்டனே.
கடைக்காரன் கொடுத்தானா?
கொடுத்தான்.
எத்தனை கொடுத்தான்?
ரெண்டு பழம் கொடுத்தான்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தான் இது. ஐயோ,
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
தம்பி, நீ ரொம்ப நல்லா அண்ண தம்பி. உன் ஆட்டத்தை பார்க்கும்போது எனக்கு எனக்கு என்னென்னமோ ஞாபகத்துக்கு வருது. நான் கும்பிடுற ஆத்தா உனக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கணும் தம்பி.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்.
ஒரு சின்ன வேண்டுகோள், நாளைக்கு நீங்க எல்லாருமா என் வீட்டுக்கு வந்து ஒரு வாய் காப்பி தண்ணி குடிச்சீங்கன்னா எனக்கு பெருமையா இருக்கு.
ஐயா, வெறும் காபி தண்ணி மட்டும் தானா?
சொன்னீங்கன்னா விருந்தே வச்சிடறோம்.
வேணாங்க, காபியே போதும்.
ஏன் தம்பி?
சாப்பாட்டுக்கு வேற வீட்டுக்கு வர்றேன்னு வாக்கு கொடுத்துட்டோம். நாங்க வாக்கு தவற மாட்டோம் தம்பி. காபிக்கு வேற வீட்டுக்கு வரேன்னு வாக்கு கொடுத்துறாதீங்க.
ஆ
மறக்காம வந்துருங்க தம்பி.
ஆ
ஐயா, அந்த
வரேன் தம்பி.
வந்துடுங்க.
மாலை சாமிக்கே போடுங்க, எனக்கு வேணாம்.
அது சாமிக்கு.
எனக்கு எதுக்கு?
அடாடா, இவர் ஊதுறதா அந்த பொண்ணு ஆடுறதையும் பாக்குறப்ப இல்லாரா மோகனாம்பாளை சிவாஜியும் பத்மினியும் பார்த்த மாதிரி இருக்கா.
ஏய்
அடாடா.
டேய், தில்லானா மோகனாம்பாள் படம் பாத்திருக்கியா நீ?
இல்ல
சிவாஜி கணேசன் பத்மினி நேர்ல பாத்திருக்கியா?
இல்ல
அப்புறம் எதை வச்சுடா இந்த மூஞ்சி சிவாஜி கணேசன் அந்த மூஞ்சி பத்மினின்னு சொன்ன? சொல்றா, சொல்லு. போல ஐயாவா, நான் என்ன கிழவனா?
சொல்றேன் சொல்றேன் தம்பி, சொல்றேன் தம்பி.
சொல்லு.
இவர்தான் சொல்ல சொன்னாரு, ஆட்டம் நடக்கிற ஊருக்கெல்லாம் வா, பத்து பத்து ரூபா தர்றேன், இந்த மாதிரி போந்து பேசி அதுலயும் அந்த தவுலுக்காரன் காதல் விடுற மாதிரி சொல்லுன்னு அவர் தானே சொல்ல சொன்னாரு.
நீ போ. ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்? அந்த சினிமாக்காரங்க தான் அப்படி செய்யறாங்க. தனக்கு தானே வால் போஸ்ட் அடிச்சு செவுத்த நார வைக்கிறாங்க. ஒண்ணுமே கிடைக்கலன்னா பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அதாவது முப்பத்தி மூணு வயசுக்கு மேல போறானுங்கன்னா போக மாட்டாங்கிறாங்க. அதே முப்பத்தி மூணு தான் நிக்கிறானுங்க. இவனுக்கு தான் பிறந்தாங்களா இந்தியாவுல? நம்ம எல்லாம் தேவையில்லாம அனாவசியமா பிறந்துட்டுமா? ஏய், அவன் கூட சேர்ந்துட்டு நீ எப்படி பெரிய இது மாதிரி லொல்லு.
இந்தா கொஞ்சம் சும்மா இருங்க. என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாக. அங்கெல்லாம் போகாம என் கரகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
அமெரிக்காவில மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகோ, ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாகோ, என்னடி கலர் கலரா ரீலா விடுற? ஏய் ஜனங்களே பாத்துக்குங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்ய. பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு முடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே. போ போடா. ஏய், இப்படி போடி போடி. உங்க ரெண்டு பேருக்கு நாங்க தான்.
ஏன்னா ராத்திரி நம்ம ஆடின ஆட்டத்தை பத்தி ஊருக்கு என்ன பேசிக்கிறாங்க?
ஊரையே கலக்கி போட்டு சும்மா கலக்கி ஜே ஜேன்னு பேசிக்கிறாங்க.
ஆ
அண்ணா, நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்?
கம்ப்யூட்டர் கத்துக்க. ஏண்டா படுவா, வாயில பல்லு குச்சி வச்சுட்டு எங்கடா போவாங்க? அரண்மனைக்கா? எல்லா அவசரத்துக்கு தான்.
கலக்குதுன்னா இடம் தெரியல.
எல்லா இடம் தான் போடா. மொச்ச பயிர் இவ்வளவு திங்காதேன்னு சொன்னேன்.
விவசாயம் பண்ணீங்கன்னா உரம் போடுறது யாரு? சரிப்பா.
அங்க யாரும் அசிங்கம் பண்றது?
ஐயா ஆனது ஆச்சு, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்.
வெட்டி விடுவோம்.
ஐயோ
போறங்க போறங்க.
அண்ணா அந்த பக்கம் வைக்கிறாங்க.
இந்த பக்கம் வைக்கிறாங்க, எந்த பக்கம் போறதுனே தெரியல. ஊரை சுத்தி காவலுக்கு ஆள் வச்சிருக்காங்க, நம்மள புடிச்சிருவாங்க போட்டு. ஐயா போறங்க, நாங்க வெளியே.
ஐயோ ஐயோ
ஆ, இன்னும் புறப்படலையா? என்னண்ணே கார் ரெடி பண்றீங்க?
ஆமாப்பா, நீ என்ன சாதாரண ஆளா? கரகாட்ட ஹீரோ, கார்ல போய் இறங்கினா தானே மரியாதை.
ஏனே பக்கத்து தெருவுக்கு போறது காரா?
நீ ஒண்ணு, அவன் பாத்ரூம்க்கே கார்ல போறான். கார்ல போய் இறங்கினா தான் உள்ளூர் கரகாட்டக்காரன் பார்த்து மூக்கு மேல விரல வைப்பான். வந்தா பண்ணா தான் பசங்க மிரண்டு போய் மதிப்பானுங்க. நீ ஏர் கார்ல
நிறுத்துங்கண்ணே, நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. என்னண்ணா என்னை விட்டுட்டு ரெண்டு பேரும் எங்க போறீங்க?
ராஜஸ்தானுக்கு ஒட்டகம் வாங்குறதுக்கு.
ஆஹா
ஏப்பா இவன் மனுஷனா குறுக்க வந்து தப்பு கேள்வி கேட்கறான் பாரு.
அண்ணே பூனை குறுக்க வந்தது தப்பு, யானை வந்த தப்பு இல்ல. ஏறா மேல.
யானை நினைச்சு ஏறுறேன்.
ஏய் ஐயா வண்டியை கவுத்து விட்டான் போல இருக்கு, அந்த பக்கம் வந்துடுறேன்.
எங்கடா வர்ற?
ஆ, என்னண்ணே வண்டி இங்கே நிறுத்திட்டீங்க?
நானா நிறுத்தினேன், நானா நின்னு போச்சு. இனிமே வண்டியை தள்ளினா தான் போகும்.
தள்ளுறதுக்கு பதிலா ஆள் வச்சு தான் அள்ளணும். எப்படியோ என் மானத்தை வாங்கிட்டீங்க.
பழைய இரும்பு சாமா ஈயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
கொஞ்சம் நஞ்ச இருந்த மானத்தை இவன் வாங்கிட்டான்.
அண்ணே
டேய் தம்பி, இது வேண்டாம். பல முறை என் வண்டிக்கிட்டே வந்து சத்தம் போடுற, இது நல்லா இல்ல. இனிமே இந்த பக்கம் வந்தீங்கன்னா உன் தலையை எடுத்துருவேன். போ.
அண்ணே வீடு பக்கம் தான், வாங்க நடந்தே போயிடலாம்.
சரி.
அண்ணே நீங்க போங்க, வண்டி நான் பாத்துக்கிறேன்.
ஆ யார் நீ? நாங்க போனதுக்கு அப்புறம் இவங்க கிட்ட போட்டு பேரிச்சம்பழம் வாங்கிட்டீங்க. படுவா போடா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வாங்க தம்பி. என்ன தம்பி பிளஸர் அங்கேயே நிறுத்திட்டு வந்துட்டியே?
அது வந்து
அது நான் இங்க விளையாண்டுதான் சொன்னேன், தம்பி தான் அங்கே நிப்பாட்ட சொன்னாரு.
அட எதுக்கு?
ஒரு மரியாதைக்கு தான்.
அட என்ன தம்பி இவ்வளவு தூரம் வந்துட்டியே, அப்புறம் என்ன மரியாதை வேண்டி கிடக்கு?
அவர் பொய் சொல்றாருங்க. கார் வந்து ஐயோ
அது
வாங்க தம்பி வாங்க, உட்காருங்க.
இது ஏன் இடம்?
ஏன் ஏன் இது என்ன டூரிங் டாக்ஸி இடம் பிடிக்கிற?
இந்தாங்க. கொஞ்சம் இருங்க தம்பி, இதை வந்துடுறேன்.
எங்க போறாரு?
என்ன டிபன் வாங்க போவாரு?
டிஃபனா யாருக்கு?
எனக்கு தான்.
இது நம்மள மாதிரி வாத்திக்காரங்க வீடு, கொஞ்சம் அடக்கி வாசி.
என்னண்ணே வீட்டுல யாரையுமே காணா?
ஆமா, இது பெரிய மைசூர் மகாராஜா பேலஸ். ஆனை குதிரை ஆளு அம்பெல்லாம் இருக்கு. ஒரே ஒரு முக்கா கை பனியன் இருந்தது, அதுவும் இப்படி போயிடுச்சு. ஆ தம்பி, இந்தா இந்த வெத்தலையை போட்டுட்டு நாங்க அப்படியே இந்த போட்டோ போடுக்கெல்லாம் பார்த்து வர்றோம். ஏய் வெத்தலை தின்னுட்டியா? எந்திரா போடா போ. பாதி இடத்த மறைச்சிட்டு போறான் பாரு.
என்ன தம்பி, தனியா இங்க ஒரு கச்சேரியே நடக்குது போல் இருக்கு.
அது ஒண்ணு இல்லண்ணே, உட்காருங்க.
ஆ பரவாயில்ல, சும்மா தட்டிக்கிட்டு இருந்தியா?
சும்மா தட்டிக்கிட்டு இருந்தேன்.
என் பொழப்புல மண்ணை போட்டுறாதப்பா. சும்மா சொல்லக்கூடாது, பிரமாதமா வாசிக்கிறேன்.
அண்ணே, ஆடுற கால அம்சமா இருந்தா வாசிக்க தெரியாதவங்க கூட வித்துவான் தான்.
அப்படி போடு.
கையை நீட்டாதடா. வாஸ்தவம் தான் நீ சொல்றது. என் வாழ்க்கையில நல்ல காலையே நான் பார்த்தது இல்லையம்மா. டவுன்ல கைய வச்சுட்டு திரும்பினா பாரு, இந்த கரிச்சட்டி கால் தான் தெரியுது. இத பார்த்து வாசிச்சு எனக்கு என்னைக்கு கலைமாமணி பட்டம் கிடைக்கிறது?
உட்காருங்கண்ணே.
தம்பி டீ சாப்பிடுங்க.
டீ வாங்க போனீங்க? நான் டீ சாப்பிடுறது இல்லைங்களே.
நான் குடிப்பேனே,
அப்போ கொஞ்சம் மோரா சாப்பிடுறீங்களா?
அதையும் நாங்க குடிப்போம்.
டேய், அட வறுமைக்கு பிறந்தவனே, எதை முன்னால சாப்பிடுறது எதை பின்னால சாப்பிடுறதுன்னு தெரியாம டீக்கு அப்புறம் மோராடா.
அண்ணே, டீயும் பால்ல தான் இருக்கு, மோரும் பால்ல தான் இருக்கு, அப்புறம் என்ன?
ஆஹா, தத்துவத்தை கக்குறான். இவனை விடுங்க, பிரியா கொடுத்தா பினாயில கூட குடிப்பான். நீங்க தம்பிக்கு மோர் மட்டும் கொடுங்க.
ஆ சரி.
ஏய் ஏய் ஏய்,
டேய், நாயன வாசிக்க கை இருக்காது.
என்னண்ணே வண்டிக்கு முன்னால ஒரு டயர் தனியா போகுது?
ஆமாய்யா, எவனோ சின்ன பையன் உருட்டி விளையாண்டு இருக்கான் போல் இருக்கு.
ஐயோ, இந்த கப்பா கலவச்சி கவுத்திட்டானே. ஐ அண்ணே, தனித்தவளு தனித்தவளுன்னு சொல்லுவீங்களே, அங்க பாருங்க.
அட பாவி, தவுல உட்காந்து புடிடான்னா விட்டுட்டு வேடிக்கையா பாக்குற. டேய், இப்ப நீ உடனே போய் அதை புடிச்சிட்டு வரல, நான் குடுக்கற குடுப்புல நீ ஊர் ஊரா ஓடிக்கிட்டு இருப்ப.
என்னண்ணே வண்டி ரெடியா இருச்சா?
ரெடி ஆயிடுச்சுப்பா, நீ வந்து உட்கார்ந்தா புறப்படலாம்.
டேய் நாகராஜ் பையா, அங்கே உட்காரு.
என்னப்பா அது, இவனை உட்கார வைக்கிறதுக்கு அந்த எருமையை உட்கார வைக்கலாமே?
இல்லண்ணே நமக்கு என்ஜின் சூடு ஆகாது, அவன் அங்கே உட்காரட்டும், நான் இது மேல உட்காந்துக்கிறேன்.
ஜூடு ஆகாதா? ஆமாமா, அது ஜூடா அப்படித்தான். தம்பி சொன்னா அது ஜூடா தான் இருக்கும். டேய், ஒழுங்கா உட்காரு, பல்ல புடிங்கி வெளியே எறிஞ்சிருவேன். டேய், அடிங்க,
அடிக்காதீங்கண்ணே.
என்ன கொடிக்காதீங்கண்ணா. கோடையடி குமுறுன மாதிரி நான் குமுறிக்கிட்டு இருக்கிறேன். நீ கூறு கட்டதனமா தூங்கிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? என் வாசிப்பு கேட்டு திருவிழாவுல எத்தனை பேர் மயங்கி இருக்கா, தலை சுத்தி நின்று இருக்கா, வாந்தி எடுத்திருக்கான், பேதி ஆகிருக்கு. இந்த வாசிப்புக்கே இப்படி தூங்குறேன்னா தவிலே இல்லைன்னா என்ன செஞ்சிருப்பேன்?
அது இல்லைங்கண்ணே, எனக்கு எது பிடிக்கலையோ நான் தூக்கிடுவேன்.
எது பிடிக்கலையோன்னா அப்ப இந்த தவுல் வாசிக்கிறது உனக்கு பிடிக்கலங்கிறியா?
அண்ணே சும்மா பேசாதீங்க, நீங்க வாசிங்க, நான் தூங்கணும்.
நான் வாசிச்சு நீ தூங்கவா? நான் என்ன தாலாட்டாட அந்த தவுல்ல வாசிக்கிறேன்? இந்த நக்கல் தானே வேண்டாங்கிறது. அடிங்க.
அண்ணே அடிக்காதீங்க அண்ணே.
டேய், செத்து போறதுக்கு அப்புறம் அடி வாங்குற மாடு எது தெரியுமா?
எது?
தப்புலையும் தவுல்லையும் கட்டுறமே அந்த மாடுதான். உசுரோடு இருக்கும் போதும் அடி வாங்குது, செத்ததுக்கு அப்புறம் தோல் ரூபத்துல வந்து அடி வாங்குது.
ஐயோ பாவம்.
பரிதாபப்படாத, அந்த மாதிரி தான் நீயும் திருந்தாத மாடு. உன்னை அடிக்கடிக்கு தான் நீயும் திருந்துவ.
அப்ப என்ன மாடுக்கிறீங்களா?
பின்ன மனுஷன்னு ஒண்ணு சொல்லவா? நல்ல சங்கீதத்தை கேளுங்கப்பா. ஒரு மாமேத வாசிக்கிறேன், ஒரு மாங்காய் மடையன் தூங்குறான்.
ஆ, நான் வரேண்ணே.
எங்க போற?
ஐயோ, போகும்போதே எங்க போறேன்னு கேக்குறீங்களே.
போனதுக்கு அப்புறம் கேட்க முடியாதுன்னு.
சும்மா இருங்கண்ணே, நான் போய் ஒரு கச்சேரி பேசிட்டு வந்துடுறேன்.
என்னது கச்சேரியில நான் தானே பேசுவேன், நீ என்ன?
நீங்க பேசி கிழிச்சிங்க. இது வரைக்கும் வீட்டுல ஒரு காசு கூட தங்கல. நான் போய் பேசிட்டு வந்தா அதுக்கு ரேட்டே தனி. ஐயய்ய, ஏனே தவுளா அது?
பின்ன என்ன தண்ணி ஊத்துற அண்டாவா?
விட்டா அப்படித்தான் பண்ணி வைப்பீங்க. அண்ணே ஒழுங்கா வாரப்பிடிங்க. ரெண்டு கச்சேரியா ஒண்ணுமே கலகட்டல, தொப்பு தொப்புனுது. ஆமா, நாதஸ் ஏன் தூங்குறான்?
என்னது நாதசா?
அதான் நாதசுரம்ண்ணே.
ஓ, சாட்ல சொல்றியா?
ஆமா.
என்ன வர வர நீ ரொம்ப ஷார்ட்கட்ல போற?
ஆ, அப்படி ஆயிருச்சுண்ணே.
ஆ
வளவன்னு பேசாம வார புடிங்க.
பாரு, இதுக்கு பிடிக்க வேண்டியதில்லை, உனக்கு வாரு பிடிக்கணும்.
கிழுக்குப்பட்டி போகணும்.
போய் உட்காருங்க.
வணக்கங்க.
ஓகேமா?
கண்டக்டர்ண்ணே, இங்க ஒரு டிக்கெட் கொடுத்துருங்க.
யோ, என்னய்யா எல்லாரும் தலையில துண்டு போட்டிருக்கீங்க?
எல்லாருக்கும் தலையில சிலந்தி, வெளியில போனா காக்கா கொத்திரு, அதான் துணியை போட்டு மூடி இருக்கோம்.
நல்லா மூடிக்குங்க, இதெல்லாம் தொத்து வியாதி. ஆமா, எங்க போறீங்க?
எங்களுக்கே தெரியாது.
சு, அந்த சிவப்பு சட்டை போட்டிருக்க தம்பி, அது எங்க போகுது?
கிழுக்குப்பட்டி.
அதே போட்டு எங்களுக்கு போடுங்க.
எத்தனை பட்டி?
ஆறு பட்டி போடுங்க.
அடடே, சேந்தப்பட்டி தம்பியா, வாங்க வாங்க.
ஆ,
என்ன இந்த பக்கம்?
அது ஒண்ணும் இல்ல ராம மச்சான், பக்கத்துல ஒரு ஜோலி இருந்தது. போற வழியா அப்படியே நம்ம ஊர் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
நல்ல வேலை பண்ணீங்க. கண்கட்டி தெய்வமாச்சே, நினைச்சதெல்லாம் கை கூடும்.
எப்படியோ கை கூடுங்கிற நம்பிக்கையை தான் நான் இங்க வந்திருக்கேன்.
அடடா, முத்தியா தம்பியா, எப்ப வந்தீங்க?
ஆ, வாங்க வாங்க.
சௌக்கியமா?
நல்ல சௌக்கியம். ஆமா, வீட்டுல ஐயா ஐயா பொண்ணு எல்லாம் சௌக்கியமா இருக்காங்களா?
எல்லாம் சௌக்கியமா இருக்காங்க.
ஆமா, ஊர்ல இல்லையா? கதவு சாத்தி இருக்கு.
அது எப்படி நாங்க இல்லாம அவங்க எப்படி வெளியூர் போக முடியும்? நாங்க அடிச்சாத்தானே அவங்க ஆட முடியும்.
ஆ ஆ ஆ ம் ம் ஆ,
தம்பி, காமாட்சி சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கு, பெரியவர் உள்ள படுத்திருக்காரு, அதுதான் கதவு சாத்தி இருக்கு. கதவு திறந்து கிடந்தா தான் கண்ட கண்ட நாயெல்லாம் உள்ள வருதே.
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. அப்புறம் வேற என்ன விசேஷம்?
ஒண்ணு இல்ல, தம்பி, ஒரு பத்து காசு சில்லறையா இருக்குமா?
ஏ சிவகொழுந்து, வெளியூர் காட்ட போய் காசு கேட்கறிய, உனக்கு வெக்கமா இல்ல?
நீ சும்மாரியா? தம்பி பெரிய ஆட்டக்காரரு, அவரு கையால காசு வாங்கி பொடி போட்டா அடடா அந்த மகத்துவமே வேற இல்லையா தம்பி?
ஆமா ஆமா, இந்தாங்க.
இங்க பாத்தீங்களா, அம்மா கேட்டா பேராது, அங்க மட்டும் நோட்டு நோட்டா அள்ளி விடுறத.
காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க, அதான் கண்ணு மண்ணு தெரியாம காசு அள்ளி விடுறான்.
அண்ணே நீங்களா? நீங்க எப்ப வந்தீங்க?
உங்க தவல்காரருக்கு பேதியாச்சு, அப்பவே வந்துட்டேன்.
இங்கேயே வந்தீங்க?
அது யார் யாரோ என்னென்னமோ விட்டுட்டு தேடுறாங்க, நான் ஒரு பாட்டை விட்டுட்டேன், அதான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
சரி நல்லா தெரியுங்க, நான் வர்றேன்.
அது எப்படி தனியா தேடுறது? டேய் வாங்கடா. ஏண்டா பண்ணாட பசங்களா, நான் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள எடுத்து வாயில வச்சுட்டீங்களா? பெருசா அப்படியே வாசி கிழிச்சிருவீங்க. ஏடா என் தவுல?
இந்தாங்கண்ணே.
அண்ணே கொஞ்சம் அடக்கி வாசிங்க, நான் தூங்கிட போறேன்.
நீயே தீபாவளியை கடிச்சு தின்றாத. அடக்கி வாசிக்கிறது, ஒடுக்கி வாசிக்கிறது, அப்புறம் மடக்கி வாசிக்கிறது எல்லாம் எங்களுக்கு தெரியும். விடுறா தம்பி, நீ கரகாட்டத்துல மட்டும் தான் கில்லாடின்னு நினைச்சேன், கம்பாட்டத்திலேயே கில்லாடியா இருக்கியப்பா.
ஆ
கஷ்டப்படுறான். எப்படி நாங்க பொருத்தமா வாச்சுமா
பிரமாதமா வாச்சிங்க. ஆமா, ஊடல யார் பிசுறு விட்டது?
இந்த கொசுரு?
கொஞ்சம் விட்டா பேசிட்டே இருப்பியா? ராசா நீ வாடா, நீ வாடி.
இந்தாங்கண்ணே.
இந்த புடுறா
கம்பு எனக்கு வேணாம், வாங்க கையை கால அலம்பிட்டு காபி சாப்பிடலாம்.
காபி சாப்பிடுறது வாயி, அப்புறம் கையை காலாண்டா அலம்புற. போடா பேரிக்கா மாட்டியா போடா. ஏய் எந்திரா சோம்பேறி, ஏன்டா பகல்லே தூங்குற?
ராத்திரி பூரா வேலை என்ன?
ராத்திரி பூரா வேலையா? என்ன லாரிக்கு மூட்டை ஏத்துனியா? ஒரு ஓரமா ஒத்த வச்சுட்டு நின்னுட்டு இருந்த வாச்சியா?
ஞானத்தோட வாய்ச்சேன் தெரியுமா?
ஆமா, இவர் பெரிய திருவாரூர் ராஜேந்திரன் புள்ள உட்கார்ந்து நிமிந்தெல்லாம் வாச்சிட்டாரு. ஏய் வீட்டை பாத்துக்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அண்ணா நீங்க கடைக்கு போலாமா?
ஏ நாங்க கடைக்கு போனா கடைக்காரன் தரமாட்டானா?
தருவேன் அண்ணே, என்ன இருந்தாலும் நீங்க பெரியவங்க, உங்க உப்பு தின்னு வளர்ந்தவன். நான் இருக்கும்போது நீங்க போலாமா? காசை கொடுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
நீயா? போதும்பா, ஒரு தடவை வாழைப்பழம் வாங்கிட்டு சொல்லிட்டு நான் பட்ட அவஸ்தை அதுக்கு இன்னும் எனக்கு விடையே தெரியல. இனிமே காசு கொடுத்து உங்ககிட்ட எதையுமே வாங்கிட்டு சொல்ல மாட்டேன்.
ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேன், நான் சின்னவன் தானே, நீங்க திருத்த கூடாதா?
உன்ன மாதிரி எண்பது கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. உங்களை திருத்துறது என் வேலை இல்ல. என்ன முதல்ல நான் திருத்திக்கிறேன்டா.
என்னென்ன பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க, நான் திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க கூடாதா?
சரி இந்தா
என்ன வேணும்?
ஒரு வெத்தலை பாக்கு வாங்கிட்டா.
கந்தசாமி என்ன முறு கொடுங்க. அண்ணே ஒரு பா கொடுங்க அண்ணே.
எடுங்க சுண்ணாம்பு.
இந்த இருக்க எடுத்துக்க.
என்னண்ணே வெளியே உட்கார்ந்திருக்கீங்க?
சாப்பிட்டேன். இந்த வெத்தலை பாக்கு வாங்கிட்டு சொல்லி நாதஸ் அனுப்பியிருக்கேன்.
நாதசா? அவனே அனுப்பிச்சுங்க. அவன் ஒரு மாதிரியானவனாச்சே.
ச்சே, அவன் இப்பெல்லாம் அப்படி இல்லப்பா, அவன் திருந்திட்டேன்னு அவனே சொன்னான்.
அவனே சொன்னானா?
இந்தாங்கண்ணே.
என்னடா அது, ஒரு வெத்தலை ஒரு பாக்கு?
நீங்க தானே ஒரு வெத்தலை ஒரு பாக்கு சொன்னீங்க.
ஆமா, நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன். அது என்ன டப்பாவுல?
சுண்ணாம்பு.
இந்த ஒரு வெத்தலையும் ஒரு பாக்கையும் போடுறதுக்கு இந்த டப்பாவுல சுண்ணாம்பு. ஆள் சரி, விவரமான பையன். நான் சொல்ல உட்கார்.
என்ன விவரம்?
உட்கார். அது என்ன வாயில?
வாயிலையா? ஒண்ணு இல்லையே.
நல்ல வாய் தர.
ஐயோ வேகுதே வேகுதே வேகுதே.
வேகுதா? நல்லா வேகட்டும். என் காசு எல்லாம் தின்னது இந்த வாய் தானே, வெந்து சாம்பல் ஆகட்டும்.
ஐயோ ஐயோ ஐயோ.
வேகட்டும், வேகட்டும்.
என்ன சின்ன பையனை போய் இப்படி தொந்தரவு பண்ணிக்கிட்டு? காசை என்கிட்ட கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இனிமே என்கிட்ட காசு இல்லடா, என்ன விடுங்கடா. ஐயோ, என்ன தங்கச்சி அழுதுட்டு வர்ற?
அண்ணன் ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து சரியா சாப்பிட மாட்டேங்குது, தூங்கவும் மாட்டேங்குது. வெறும் வயித்தோட இருக்கியே, இந்த பாலையாவது குடின்னு சொன்னா என்ன விரட்டுது.
அவனோட பெரிய அக்க போரா இருக்குமா? பாலை குடிக்காம வேற எதை குடிக்க போறானா? அவன் ஏன் குடிக்க மாட்டாங்கிறது எனக்கு தெரியும். கொண்டா, குடுக்கிற விதத்துல குடுத்தா அவன் தானா குடிக்கிறான். பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாய். தம்பி, என்ன பாலும் கசந்து தேடி படுக்கையும் நொந்து அடிக்கிற மாதிரி ஆகி போச்சா? தங்கச்சி பால் கொண்டு வந்து கொடுத்தா வேணான்னு சொல்லிட்டியாமே, எங்களுக்கெல்லாம் வருத்தமா இருக்கு அண்ணா.
தம்பி பால் சாப்பிடணும்னா விட்ட வேண்டியதானே, எவ்வளவு கவலையில இருக்கு.
டேய் பேரிக்கா மாட்டியா, நீ எங்கடா இங்க வந்த?
தம்பி பால் சாப்பிடணும்னு சொன்னாங்க, வந்தேன்.
வேணான்னு சொன்னா எடுத்து குடிச்சிட்டு போலான்னு வந்தியா? உப்புன வரைக்கும் போதும்டா.
நிறுத்துங்கண்ணே, இது கள்ளங்கவடம் இல்லாம வளர்ந்த உடம்பு, எதையும் தாங்கும். உங்களை மாதிரியாவா சூதுவாது புடிச்சுக்கிட்டு?
இங்க வா. இத ரொம்ப வருஷமா ரொம்ப பையன் சொல்லிட்டு இருக்கிறான். ஒல்லியா இருக்கிறவன் எல்லாம் சூதுவாது உள்ளவன், குண்டா இருக்கிறவன் எல்லாம் கள்ளங்கபடம் இல்லாதவன். எனக்கு தெரிஞ்சாகன்னு சொல்லு.
நானா சொன்னேன், இது பழைய பழமொழி.
பழமொழியை ஏன்டா சொல்றீங்க நாய்ங்களா? நாடே இன்னும் திருந்துறியாடா? புதுசா ஏதாவது சொல்லுங்கடா, எங்க உயிரை எடுக்காதீங்கடா.
வச்சிருந்தா கொடுங்க.
வச்சிருந்தா கொடுங்களா?
ஏய், அனாவசியமா பேசாத.
பிச்சு போடுவோம் பிச்சு.
அண்ணா, உங்க சண்டைக்கு இது வேடா, வெளியே போய் போடுங்க போங்க.
போடா நாதஸ், போடா.
அடே வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம்யா வணக்கம்யா.
வணக்கம். கார்ல வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன், பஸ்ல வந்திருக்கீங்க.
அது அது வந்து என்ன ஆச்சுங்களா?
அது காரை பெயிண்ட் அடிக்க கொடுத்துருக்க.
அதெல்லாம் இல்லங்க, ரிப்பேருங்க.
ஊரு ரொம்ப தூரங்களா?
கொஞ்சம் தூரம் உள்ள போனோம்.
அண்ணே, நாம எப்படி போறதுன்னு கேளுங்க.
எப்படி போறதுங்க?
நம்ம வண்டி இருக்கு, அதுல போலாம்.
பெட்ரோல் எல்லாம் போட்டிருக்கீங்கல்ல?
அது மாட்டு வண்டிங்க.
மாட்டு வண்டி என் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல.
வாங்க போலாம்.
வாங்கடா தேங்காய் தலைங்களா, போங்கடா, போய் ஆளு கொண்டு தொத்துங்கடா.
வாங்க கத்துறாருல.
மண்டைகளை பாரு.
இன்னும் காணோம்.
சரசு,
என்னங்க நீங்க? உங்களுக்காக எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன்.
கோவிச்சுக்காத, மதுரைக்கு போயிட்டு வந்தேன், அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்தியா?
இனிமே நீங்க லேட்டா வந்தா அல்வாவோட தான் வரணும்.
நல்ல வேலை இந்த பொட்டணம் அந்த தவுள்காரன் கண்ணுல படல. இல்ல என்னை மத்தளத்துக்கு வாரி பிடிச்சாப்ல பிடிச்சிருப்பான். கொஞ்சம் தள்ளி உட்காரு. சாப்பிடு சாப்பிடுனா, அட சும்மா சாப்பிடு. ஆஹா, உன் பள்ளிக்கு தொண்டையில இந்த அல்வா போறது பழ பழன்னு தெரியுதே. எத்தனை பேர்ட்ட பழகிருக்க, எவனாவது அல்வா கொடுத்துருக்கானா?
ஆஹா,
நான் கொடுப்பேன். எப்படி இருக்கு?
உங்கள மாதிரியே இருக்குது.
இருக்கணுமே, ஏன்னா இது நூறு வருஷத்து அல்வா.
ஐயா, அவ்வளவு பல்சா?
கடை பழசு, இது நேத்து போட்டது.
என்னப்பா நேத்து போட்டது? டேய்
யாரவ?
ஐயோ
ஐயோ அண்ணனா,
பின்ன உனக்கு நான் தம்பியா? என்ன தனியா உட்கார்ந்து ரெண்டு பேரும்?
இது அல்வானே
அது அல்வாங்கிறது எனக்கு தெரியுது, அதையே இதுக்கு வாங்கி கொடுத்த?
கேட்டுச்சு வாங்கி கொடுத்தேன்.
நான் கேட்டா நீ வாங்கி கொடுப்பியா?
அண்ணே தப்பா எடுத்துக்கிறாதீங்க, எங்க அம்மா சாகும்போது அல்வா கட்டிச்சு, நான் வாங்கிட்டு வரதுக்குள்ள செத்து போச்சு. அதனால நான் எந்த தாய் குளம் கேட்டாலும் அல்வா வாங்கி கொடுத்துருவேன்.
அது உங்க அம்மா மாதிரி வயசுள்ள கிழவிகளுக்கு வாங்கி கொடுக்கணும்டா. இந்த பொண்ணுக்கு நீ வாங்கி கொடுக்கறியே, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது?
ஐய, என்னங்க இது? போயும் போய் இந்த மூஞ்சியா எனக்கு ஜோடியா கிடைக்கணும்? சின்ன பொடிய எனக்கு தம்பி மாதிரிங்க.
அப்படியாம்மா?
அண்ணே எனக்கு சகோதரி மாதிரி தங்கச்சி.
அப்படியாப்பா? அப்படியே இருந்தீங்கன்னா நம்ம பார்ட்டிக்கு நல்லது, உங்க உடம்புகளுக்கு நல்லது. ஓடி போயிரு, ஓடி போயிரு. நீயும் ஓ எனக்கே அல்வாவா?
அல்வா சாப்பிடுறீங்களா?
போடி.
ஓயா,
என்ன அந்த தவுள்காரர் ரொம்ப துள்றான், அவன் தவுள் இல்லாம நீ ஆட முடியாதா?
அட நீங்க ஒண்ணு, ஒரு தகர டப்பாவை தட்டினா கூட தான் நான் ஆடுவேன். அந்த தவுல் என்னத்துக்கு? உங்க நாதஸ்வரம் தான் எனக்கு வேணும்.
ஒரு சின்னஞ்சிறுசுக அப்படி இப்படி இருக்கும், கண்டுக்காம ஒதுங்கிற வேண்டியதானே. வைக்க பொருளை கொடுத்த நாய் மாதிரி.
அவன் சொல்றான் அடிக்கடி வித்துவான் வித்துவான்னு. அப்படி என்னத்த வித்தானோ தத்துவான்.
நம்ம சத்தார் பாய் பொரோட்டா கடையில கொடுத்தா இவ்வளவு மாவு வச்சுக்கிட்டு இப்படி அடிக்கிறா, இப்படி அடிக்கிறா, இப்படி அடிக்கிறா. அதனால அவன் வித்தோட ஆயிர முடியுமா?
அவன் அப்படித்தாங்க கத்துவான்.
சரியான மாவு பையன்.
மாவு பையன் இல்லங்க, மாங்கா மடையன். நம்ம ரெண்டு பேரையும் அண்ணன் தங்கச்சிங்க நினைச்சு ஏமாந்துகிட்டு இருக்கிறான்.
ஒரு நாளைக்கு நாதஸ்வரத்தை எடுத்து நடு மண்டையில நச்சுன்னு அடிச்சு விட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுறேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்க. உங்க முகத்துல ஆசிட்ட ஊத்திடுவான். சரியான வெறி பிடிச்ச பையன்.
ஆமா, செஞ்சாலும் செய்வான். ஐயோ ஐயோ ஐயோ, என்னது அண்ணே?
என்னது? யார் போட்டா?
டேய்
ஐயோ அண்ணே அண்ணே.
அடி அடே அடடி. ஏண்டி ஆசிட் ஊத்துற மூஞ்சி அடிக்குது? ஏற்கனவே ஏழு எட்டு தடவை ஊத்துன மாதிரி இருக்கு. இந்த மூஞ்சியில இன்னும் நான் எத்தனை தடவை ஆசிட் ஊத்துறது? ஆசிட்டுக்கு உண்டான மரியாதையை கெடுத்துட்டியேடி. ஏண்டி தகர டப்பாவுல பெயிண்ட் அடிச்சு அதை இவரு தட்டினா நீங்க அப்படியே தில்லான ஆடிடுவீங்களா? ஏண்டா டேய், நாதஸ்வரத்தை எடுத்து நச்சுன்னு நடுமண்டையில அடிச்சிருவியா?
ஏண்டி எச்சிக்கல நாய? டேய், என்ன பத்தி உனக்கு தெரியுமில்ல? வாயில குழாய வச்சு ஊதுற உனக்கே இப்படி இருந்தா ரெண்டு கையிலையும் தவுல் அடிக்கிற எனக்கு எப்படி இருக்கும்? ஒண்ணு என்னடா என்ன
அண்ணே
என்னங்க எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஊருக்குள்ளே இருக்காதீங்க, எங்காவது ஓடி போயிருங்க.
என்னண்ணே நீங்க மட்டும் வாசிக்கிறீங்க, எங்க நாதஸ்?
இத வந்துட்டே.
டேய், இவள நீ கல்யாணமே பண்ணிட்டியா? எப்படா?
இவங்க முகூர்த்தத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் எங்க கல்யாணத்தை முடிச்சோம்.
ஏன்டா அவசரப்பட்ட?
இவங்களுக்கு முன்னாடி இருந்து நாங்க காதலிக்கிறோம். சொல்றது
ஆமா ஆமா.
அஞ்சும் பத்துமா சில்லறையா குடுத்துக்கிட்டு இருந்த, இப்ப மொத்தமா குடுக்கறியா? குடு குடு, நல்லா இருடா.
ரொம்ப வெக்கப்படாதீங்க, நிமிர்ந்து நில்லுங்க.
ம்.
ஆஹா, இந்த பையனையும் இந்த பொண்ணையும் பார்த்தா சலங்க ஒலியில வர்ற கமலஹாசனையும் ஜெயபிரதாவையும் பார்த்த மாதிரியே இருக்கியா.
யாரது?
ஆ, நான் தான்.